மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய பதவியை மட்டுமே நம்பியில்லாமல் தனது சொந்த பணத்தில் நூற்றாண்டு கால ஆதிதிராவிட மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிய புள்ளவராயன் குடிக்காடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செயலால் அப்பகுதி பொதுமக்கள் மகிழ்ச்சி. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் வட்டத்திற்கு உட்பட்ட குக்கிராமம் புள்ளவராயன் குடிக்காடு. இக்கிராமத்தில் பெரும்பகுதியாக வசிக்கும் மக்கள் பட்டியலின சமுதாயத்தினர் மற்றும் சாதாரண ஏழை எளிய மக்கள். இக்கிராமத்தில் அத்தியாவசிய அடிப்படை வசதிகளை அரசு நிறைவேற்றி வரும் போதிலும் எண்பதுக்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட மக்கள் வசிக்கும் பகுதியில் குறிப்பாக ஆதிதிராவிட குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராவது உயிரிழந்தால் அவர்களது சடலத்தை எடுத்து இடுகாட்டிற்கு கொண்டு செல்ல முடியாத அளவிற்கு சாலை மிகவும் மோசமாக இருந்து வருகிறது. இந்த பிரச்சனையானது இன்றல்ல நேற்றல்ல, சுமார் நூற்றாண்டு கால பிரச்சனையாக இருந்து வருகிறது. இது தவிர மழைக்காலங்களில் இங்கு வசிக்கும் ஆதிதிராவிட மக்கள், குறிப்பாக பள்ளி குழந்தைகள், வயது முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இச்சாலையினை கடந்து வர வேண்டுமென்றால் அவர்கள் படும் வேதனை சொல்லில் அடங்காது. இச்சாலையினை சீரமைக்க இப்பகுதியினரின் தொடர் போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். அதாவது புள்ளவராயன் குடிக்காடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருந்து வந்த பாஸ்கர் என்பவர் இறந்துவிட இப்பதவிக்கு எழுபது வயதுடைய உறுப்பினர் பாப்பாத்தி என்பவரை ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்தனர். இவர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக வந்தவுடன் தனது ஊராட்சி மக்களின் தேவைகளை நிறைவேற்றிட அரசை நம்பியில்லாமல் நம்மால் இயன்றதை செய்து தர வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு புள்ளவராயன் குடிக்காடு கிராமத்தை வலம் வந்தார். அப்போது அவர் முன் நின்ற பிரச்சனை ஆதிதிராவிட மக்களின் நூற்றாண்டு கால கோரிக்கையான அவர்கள் வசிக்கும் பகுதிக்கான சாலை, குறிப்பாக மயானத்திற்கு செல்ல சாலை அமைத்து தர வேண்டும் என்பதே. சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கான இச்சாலையினை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாப்பாத்தி தனது சொந்த பணத்தில் இருந்து சுமார் ரெண்டு லட்சம் வரை செலவு செய்து தரமான சாலை அமைத்து தந்துள்ளார். நூற்றாண்டு கால ஆதிதிராவிட மக்களின் போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த பாப்பாத்தியின் மக்கள் நல பணியானது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் என்ற பதவிக்கு பெருமை சேர்த்துள்ளது.
M L A.